ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். லூக்கா பதினான்கு இருபத்தி ஏழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். சீடனாக மாற சுயத்தை வெறுக்க வேண்டும். சுயம் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்க வேண்டும். சுயத்தை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். சிலுவையை சுமத்தல் என்பது கிறிஸ்துவின் பண்புகளை கை கொண்டு வாழும்போது வருகின்ற இடர்பாடுகளை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வது ஆகும். பகைவரை நேசிக்க வேண்டும். நம்மை இகழ்கின்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஜெபிக்க வேண்டும். மேலும் பிறரது நல்வாழ்விற்காக தன்னையே ஒப்பு கொடுப்பது சிலுவையின் அனுபவமாக இருக்கிறது. இத்தகைய சிலுவையை சுமப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். சிலுவை இல்லை என்றால் சிங்காசனம் இல்லை. சிலுவையின் கீழ் பாடுகளையும் வைத்துவிட்டு நாம் அவரை நோக்கி பார்க்கும்போது நாம் அவரது சீடராக வாழ்வதற்கான உந்துதலை பெற்றுக் கொள்ளுவோம். சிலுவை சுமப்பதை ஒரு அரும்பெரும் பாக்கியமாகவும் சிலாக்கியமாகவும் எண்ணி சிலுவையை சுமக்க முன்வர வேண்டும். சுயநலமற்றவர்களாக, தூய அன்பினால் நெருக்கி ஏவப்பட்டவர்களாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நமக்கென்று நியமிக்கப்பட்ட சிலுவையை சந்தோஷமாக சுமக்கும் போது நாம் இயேசுவின் சீடராக மாறுவோம். சிலுவையை சுமக்க வயதோ அனுபவமோ பேசும் திறனோ தேவையில்லை. பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள் இயேசுவை இவ்வுலகத்தில் வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுவே சீடருடைய பொறுப்பு. சிலுவையினால் வருகிற ஆசீர்வாதங்களை விரும்புகிற நாம் சிலுவையின் அனுபவத்தை பின்பற்ற ஆயத்தமாவோம்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பு தகப்பனே, பாவம் நிறைந்த உலகில் சுயத்தை முழுமையாக வெறுத்து உம்மை மட்டும் நேசித்து சிலுவையை எடுத்துக்கொண்டு உமக்கு பின்வர எங்களுக்கு கிருபை புரிந்தருள ஜெபிக்கிறோம். அன்பின் தேவனே, உமக்கு பிரியமில்லாத எங்களது மறைவான பாவங்களையும் துணிகரமான பாவங்களையும் உமக்கு முன்பாக அறிக்கையிடுகிறோம். நாங்கள் அதிலிருந்து விடுபடவும் பரிசுத்தமாக வாழவும் எங்களுக்கு கிருபை தந்தருள விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உலக இச்சைகள், கண்ணின் காட்சிகள், பாவ இச்சைகள், மறைவிடமான பாவங்கள், மது போதை பழக்கங்களுக்கு விலக்கி ஒவ்வொருவரையும் காத்தருள விண்ணப்பிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், வறுமை, வேதனை, துன்பம், நோய், பிணி நீங்கி ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். சத்துருவினால் உடைந்து போன குடும்பங்கள் கர்த்தாவே உங்க அன்பினால் மீண்டும் இணையவும், பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, சகோதர சகோதரிகளுக்கிடையே, மாமியார் மருமகளுக்குள்ளே மன வேற்றுமைகள் மாறி ஒருவரோடு ஒருவர் அன்பு கூர்ந்து ஐக்கியத்தோடு வாழவும், கணவன் மனைவிக்கிடையே மனபாரங்கள் மாறி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஒருவர் குற்றத்தை ஒருவர் கிறிஸ்து மன்னித்தது போல மன்னித்து அன்பால் இணைந்து வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மூட்டு வலி, எலும்பு தேய்வு, நரம்பு தளர்ச்சி, கல்லீரல், கிட்னி, நுரையீரல், இருதயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், சர்க்கரை நோய், கேன்சர், பிபி கட்டிகளினால் மற்றும் பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் படுக்கையிலும் சிகிச்சையிலும் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஏற்ற சிகிச்சைகள் கிடைக்கவும், கர்த்தருடைய கரம் அவர்களை தொட்டு குணப்படுத்தவும் தீர்க்காயுசுடன் வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடன் தொல்லையினால், மதுப்பிரியரான வாழ்க்கை துணையால், கர்ப்ப பிறப்புகளால் மனபாரத்தோடு கண்ணீரோடு வாழுகிறவர்கள் துயர் துடைக்கப்படவும் மன சமாதானத்தோடு வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காத்திட ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிக்கும் மற்றும் தேர்வுகளை எழுதி நேர்காணலுக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் வாழ்வில் திருமண தடைகள் அகலவும் தேவரீர் ஏற்ற துணையை தந்தருளி திருமணத்தால் இணைக்கப்பட ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்நோக்கும் பெண்களின் பயங்கள் பலவீனங்கள் நீக்கி சுகப்பிரசவம் தந்தருளி தாயும் சேயும் ஆரோக்கியமாக காக்கப்பட ஜெபிக்கிறோம். கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோடு விண்ணப்பிக்கிற ஒவ்வொருவரின் வாழ்விலும் அன்னாளை ஆசீர்வதித்த தேவன், சாராளை நினைத்தருளின தேவன், ராகேலுக்கு இரக்கம் செய்த தேவரீர் இரக்கம் செய்து புத்திர பாக்கியம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் மூட பழக்கங்களிலிருந்து விலக்கி காக்கப்படவும், இருளின் ஆதிக்கம், சாத்தானின் கிரியைகள் கட்டுகள் அழிக்கப்படவும், மக்கள் ரட்சிக்கப்படவும், ஊழிய தடைகள் அகலவும், தடையாய் இருப்பவர்கள் மனம் திரும்பவும், கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.